எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. போராட்டம் இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், உரிமைக்கான போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும், கழகத்தின் வெற்றி வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
ஜீரோ ஜீரோ வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
ஜீரோ ஜீரோ வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
பறிக்காதே பறிக்காதே வாக்குரிமையை பறிக்காதே,
பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே.
மகிழ்ச்சி. தொடர்ந்து கண்டன உரை நிகழ்த்த ஒரு சிலர் நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளார்கள். அதைத் தொடர்ந்து மீண்டும் கோஷம் என்ற முழக்கம் எழுப்பப்படும். அத்துடன் நிறைவு பெறும். கண்டன ஆர்ப்பாட்ட உரை நிகழ்த்த வருகின்ற பொறுப்பாளர்கள் நேரத்தின் அருமை கருதி கழக தலைவர் அவர்கள் இந்த போராட்டம் அறிவித்த உடனேயே அடிக்கடி சொல்றது மாதிரி சூரியன் உதிக்கவே பயந்தது, இப்பதான் கொஞ்சம் உதிச்சிருக்கு. நம்மளை கண்டா தயக்கம். மீண்டும் நம்மால் தான் அது அஸ்தமிக்கப்பட வேண்டும். அதை மனதில் கொண்டு ஒற்றுமையோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர்கள்.